Praise the Lord. அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடைய நாமத்தில் ஜீசஸ் லவ்விங் மினிஸ்ட்ரி சார்பில் அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த நாளில் பதிலை தேடியின் மூலியமாக உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. பதிலை தேடினா நம்ம எல்லாருக்குமே முன்பதாக அறிந்தது தான். இது ஒரு பைபிள் குவிஸ். பிரியமானவர்களே, இந்த நாளில் 9/3/2025 யோவான் புத்தகத்தை நாம் ஆரம்பிக்க இருக்கிறோம். ஸோ இந்த யோவான் புத்தகத்திலிருந்து ஞாயிற்றுக்கிழமை 10 கேள்வி கேட்கப்படும். செவ்வாய்க்கிழமை இரவுக்குள் பதில் அனுப்புங்க. புதன்கிழமை மறுபடியும் 10 கேள்வி கேட்கப்படும். அது வெள்ளிக்கிழமை இரவுக்குள் பதில் அனுப்புங்க. சனிக்கிழமை முதலாவது மதிப்பெண் எடுத்தவர்களையும் அதே போல் இந்த 2 கேள்விகளுக்கான கேள்வித்தாளுக்கான பதில்களையும் சனிக்கிழமை நாம் அனுப்ப இருக்கிறோம். சரி, ரைட். இந்த நாளில் முதலாவது யோவான் 1வது அதிகாரத்திலிருந்து நான் ஆரம்பிக்க விரும்புகிறேன். எல்லோரும் பங்கு பெறுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். யோவான் 1ஆம் அதிகாரம் முதல் கேள்வி, ஆதியிலே இருந்தது எது? முதலாவது கேள்வி, ஆதியிலே இருந்தது எது? ரெண்டாவது கேள்வி, ஆதியிலே இருந்த வார்த்தை யாரிடத்தில் இருந்தது? ரெண்டாவது கேள்வி, ஆதியிலே இருந்த வார்த்தை யாரிடத்தில் இருந்தது? மூன்றாவது கேள்வி, சகலமும் யார் மூலமாய் உண்டாயிற்று? மூன்றாவது கேள்வி, சகலமும் யார் மூலமாய் உண்டாயிற்று? நான்காவது கேள்வி, ஆதியிலே இருந்தவருக்குள் இருந்தது எது? நாலாவது கேள்வி, ஆதியிலே இருந்தவருக்குள் இருந்தது எது? அஞ்சாவது கேள்வி, ஜீவன் யாருக்கு ஒளியாயிருந்தது? ஐந்தாவது கேள்வி, ஜீவன் யாருக்குள் ஒளியாயிருந்தது? ஆறாவது கேள்வி, ஒளி பிரகாசிக்கும் இடம் எது? ஆறாவது கேள்வி, ஒளி பிரகாசிக்கும் இடம் எது? ஏழாவது கேள்வி, ஒளியை பற்றி கொள்ளாதது எது? ஏழாவது கேள்வி, ஒளியை பற்றி கொள்ளாதது எது? எட்டாவது கேள்வி, தேவனால் அனுப்பப்பட்ட மனுஷன் யார்? எட்டாவது கேள்வி, தேவனால் அனுப்பப்பட்ட மனுஷன் யார்? ஒன்பதாவது கேள்வி, ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க வந்தவன் யார்? ஒன்பதாவது கேள்வி, ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க வந்தவன் யார்? பத்தாவது கேள்வி, உலகம் யார் மூலமாய் உண்டாயிற்று? பத்தாவது கேள்வி, உலகம் யார் மூலமாய் உண்டாயிற்று? பிரியமானவர்களே, இந்த 10 கேள்விக்கான பதிலை நீங்கள் பார்த்து கீழே கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் எண்ணுக்கு நீங்கள் அனுப்புனா போதும். பார்த்தே நீங்கள் பதில் அனுப்பலாம். ஆடியோவாக போட்டு விட்டாலும் சரி, இல்லை ஒரு ஒயிட் ஷீட்டில் நீங்கள் பதிலை மட்டும் எழுதி எந்த அதிகாரம் எந்த வசனன்றதை மட்டும் எழுதி நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டாலும் சரி, நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் எண் 8220360048.
மறுபடியும் சொல்கிறேன், வாட்ஸ்அப் எண் 8220360048 என்ற நம்பருக்கு அனுப்புங்க. தொடர்ச்சியாக இதில் பங்கு பெறுங்க. புதிதாய் துவங்குகிறோம். உற்சாகமாய் உங்களுடைய பங்களிப்பு இருக்கட்டும். முன்பதாக பதிலை தேடியில் பங்கெடுத்த அனைத்து தெய்வ பிள்ளைகளுக்கும் ஒரு அன்பு வேண்டுகோள், நீங்களும் உற்சாகமாய் இந்த யோவானில் நீங்கள் பங்கெடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் புதன்கிழமை அடுத்து ஒரு 10 கேள்விகளோட, முதலாம் அதிகாரம் அடுத்து 10 கேள்விகளோட உங்களை சந்திக்க விரும்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord.